வந்தான் வந்தான் பூச்சாண்டி, கடைசியா வந்தவன் பூச்சாண்டி. ஏழு கடலும் வற்றி ஏழு மலையாய் மாறி மலை மேல் தண்ணீர் அருவியாய் ஊற்ற அலையலையாய் தண்ணீர் அமுதமே அதுதானே. அழகான ஆறு, அதிலே ஊர்ந்தோடும் மீனும் மீனுடன் நண்டும் மீனை தின்ன கொக்கும் கொக்கு குருவி குண்டான யானை குள்ளநரி கூட்டம் மானோட கூட்டம் மயில் மேயும் காடு காட்டுக்குள்ள புலி அழகா அலங்காடு அது அழகான புறா கூட்டம் அங்க கருங்குருவி கூட்டம் நாங்க எங்களை கருவிலியே அழித்தானே அந்த கடைசியா வந்த பூச்சாண்டி. பூ போல பூமி பூ போல நாருமே மாசில்லா காற்று இலையோட மரம் இனிமையான பலா மரம் மாமரம் மலை மேல் கல் கல் பாறை அந்த கல்லை கூட விடவில்லை அந்த கடைசியா வந்த பூச்சாண்டி. நாம் கனவு கூட காணவில்லை. கண்ணிரண்டு கால் இரண்டு காலுக்கு மேல் இடுப்பு இடுப்புக்கு மேல் செங்குத்தா முதுகு தண்டு தண்டுடன் பிரியுது இரண்டு கை கையில்தான் வைத்திருக்கான் பத்து விரல் ஆயுதமே. அந்த கடைசியா வந்த பூச்சாண்டி சும்மாவா வந்தான், பித்து பிடித்து வந்தான் என்று கருங்குருவி கூற, எப்படி கருங்குருவி என்று கூளைவாத்து கேட்டது. அப்படியா கூறுகிறேன் என்ற கருங்குருவி, பித்து என்றால் எந்த நிகழ்வுக்கும் மகிழ்ச்சிக்கான சிரிப்பு அல்லது வெறுப்பான கோபம். அந்த கடைசியா வந்த பூச்சாண்டிக்கோ மகிழ்ச்சிக்கான பித்து. அப்படி என்றால் நீயும் நானும் உணவை உண்டு நிறைந்தால் வயிறு ஆடினோம் பாடினோம் மகிழ்ந்தோம். ஆனால் அந்த கடைசியா வந்த பூச்சாண்டியோ வளர்ந்தான் கையில் விரலோடு. விரலோ இயங்கும் தன்மை, மடங்கும் தன்மை, நெளியும் தன்மை, இதுவே அந்த பூச்சாண்டிக்கு ஓர் வரப்பிரசாதம். நம் பூலோக வாசிகளை விட விலகி வேறுபட்டான். அவன் விரலின் இயக்கம் வில்லை கட்டி மானடித்தான். அவன் கால் மடங்கும் தன்மை, கை மடங்கும் தன்மை, விரலின் அசைவும் நுண்ணிய அசைவால் அங்கே மண் பெய்து மண் சட்டி செய்தான். மண் சட்டியிலே சமைத்தான் அடித்த மானை, சமைத்ததை தின்றான் தவறில்லை. இயங்கும் விரலால் மர இலையை பறித்து பார்க்கும் மேனியில் மேல் ஆடை அணிந்தான். போகட்டும். ஆனால் அவனோ நிற்கவில்லை. வில் வித்தை காட்டி மண் பாண்டம் செய்து பல பல பூச்சாண்டி வேலையை செய்யலானான். ஓர் வகை செடியிலோ பஞ்சு பூவாய் பல பல பூவை பூவை பறித்து வில்லின் விரலின் இயக் இயக்கும் கற்பனையில் வர.